வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற பிரதான வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சி மத்திய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதன் பின்னர் tamil மக்களுக்கான தீர்வு திட்டம் குறித்து பிரதான வேட்பாளர்கள் கொண்டுள்ள நிலைப்பாட்டுக்கு அமைய யாருக்கு ஆதரவளிப்பது என்ற தீர்மானம் எட்டப்படும் எனவும் தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் கட்சியின் அனுமதியின்றி tamil தேசிய பொது கூட்டமைப்பின் பொது வேட்பாளராக களமிறங்குவதற்கு சம்மதித்தமைக்கு எதிராக பாவண்ணா அரியேந்திரனிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் பொது வேட்பாளர் விடயத்தை ஆதரிப்பதா இல்லையா என்பது குறித்து இன்று எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை எனவும் எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக tamil பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குகின்ற tamil தேசிய பொது கட்டமைப்பினரால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. tamil தேசிய பரப்பில் இயங்குகின்ற 7 அரசியல் கட்சிகள் மற்றும் 7 சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து இந்த கட்டமைப்பை உருவாக்கியுள்ளன. இதன் ஜனாதிபதி பொது வேட்பாளராக பாவண்ணா அரியேந்திரனை நியமிப்பதற்கு அண்மையில் தீர்மானிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த கட்டமைப்பின் உறுப்பினரை ஜனாதிபதி சந்திக்க விரும்புவதாக அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனினும் குறித்த சந்திப்பு தொடர்பான போதிய விளக்கங்கள் வழங்கப்படாததன் காரணமாக அது குறித்து மேலதிக விவரங்களை வழங்குமாறு கோரி ஜனாதிபதிக்கு அந்த கட்டமைப்பு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது. சந்திப்பில் பேச வேண்டிய விடயங்கள் உள்ளிட்டவற்றிற்கு தெளிவான காரணிகளுடன் ஜனாதிபதியுடன் இருந்து அழைப்பு கிடைத்தால் சந்திப்பு குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் tamil தேசிய பொது கட்டமைப்பின் உறுப்பினரும் EPRLF தலைவருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு பணிகளுக்காக ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பொதுநலவாய நாடுகளின் கண்காணிப்பாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றன. அதன்படி ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய சட்டமீறல் மற்றும் வன்முறை தொடர்பில் நேற்றைய தினம் 51 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி தேர்தல் சட்டம் மீறல் தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 25 முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 26 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் தினங்களில் நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் சில பகுதிகளில் 75 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். அதே நேரம் மேல், சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் இடையிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இதேவேளை மன்னாரிலிருந்து கொழும்பு, காலி வரையான கடற்பகுதிகளும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பகுதிகளுக்குள்ளும் தற்காலிகமாக கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் தேசிய கொள்கை ஒன்றை தயாரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மொனராகலையில் நடைபெற்ற பிக்குமார் ஆலோசனை சபையில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய பொருளாதார முறைமை தொடர்ந்தும் கடைபிடிக்கப்படுமாயின் மீண்டும் நாடு வரிசை யுகத்திற்கு செல்லக்கூடும். மக்களுக்கு வாழக்கூடிய சூழலை உருவாக்குவதன் மூலமே நாடு வங்குரோத்திலிருந்து விடுபட்டுள்ளதாக கூற முடியும். இந்த நிலையில் நாட்டுக்கும் நாட்டு மக்களின் நலன் கருதியும் தேசிய பாதுகாப்பு கொள்கையொன்று உருவாக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கலாநிதி ஐயம்பதி விக்ரமரத்ன தலைமையிலான ஐக்கிய இடதுசாரி முன்னணி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு அளிக்க தீர்மானித்துள்ளது. முன்னதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஹம்பக மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சுதர்சினி பெர்னாண்டோ பிள்ளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்க உள்ளதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹம்பாந்தோட்டை பிரதேசத்தில் தோல்வியடைந்த அபிவிருத்தி திட்டங்களை வெற்றியடைய செய்வதன் மூலம் குறித்த பிரதேசத்தின் இளைஞர் சமூகம் நன்மையடையும் சூழல் ஒன்று உருவாக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை வீரக்கொட்டிய பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த மாநாட்டில் அண்மையில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து அரசியல் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழு ஒன்றும் இணைத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான டலஸ் அழகபெருமா, திலீப் வெத ஆராய்ச்சி, ஹேசா விதானகே, கலாநிதி உபுல் கலப்பெட்டி மற்றும் ஓய்வு பெற்ற ஜெனரல் மகேஷ் சேனநாயக்க ஆகியோர் கலந்து கொண்டனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவிற்கு தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம் ஆதரவு அளிக்கும் என அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். சாதி பேதமின்றி பெருந்தோட்ட மக்கள் உட்பட நாட்டு மக்களுக்கு அளப்பரிய சேவையை ஆற்றி வரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவிற்கு பெருந்தோட்ட மக்கள் உறுதுணையாக இருப்பார்கள் எனவும் வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக தற்பொழுது மதிப்பிடப்பட்டுள்ள தொகையை வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பிட்டிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலுக்காக மதிப்பிடப்பட்டுள்ள தொகையை வழங்குவதற்கு தயாராக உள்ளோம். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் 35 வேட்பாளர்கள் போட்டியிட்டிருந்தனர். கடந்த மாதம் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டு இதுவரையான காலப்பகுதியில் 29 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக அறிய முடிகிறது. இந்த நிலையில் தேர்தலுக்காக மதிப்பிடப்பட்டுள்ள தொகையை வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பிட்டிய குறிப்பிட்டுள்ளார்.
இந்த மாதத்தின் முதல் 4 நாட்களில் மாத்திரம் 26,889 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளன. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட தரவுகளுக்கு அமைய இந்தியாவிலிருந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளன. அத்துடன் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 12,24,948 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளன. அதற்கமைய இந்தியா, ரஷ்யா, பிரித்தானியா, ஜேர்மன், சீனா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதலினால் இதுவரையில் 500க்கும் மேற்பட்ட மருத்துவ துறையினர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீன சுகாதார அமைப்பு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதுவரை 310க்கும் அதிகமான சுகாதாரத்துறையினர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 130 நோயாளர் காவு வண்டிகள் இஸ்ரேலிய படைகளால் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க அதிபர் தேர்தலில் இழுபறி நிலை நீடிக்கும் 3 மாநிலங்களில் ட்ரம்பை விட கமலா ஹாரிசுக்கு ஆதரவு அதிகரித்துள்ளதாக நியூயார்க் டைம்ஸ் கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. மக்கள் தொகை அதிகமுள்ள மிச்சிகன், பென்சில்வேனியா, விஸ்கான்சின் மாநிலங்கள் வெற்றியை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. கடந்த முறை ஜோ பைடனின் ஜனநாயக கட்சி வெற்றி பெற்றிருந்த அந்த 3 மாநிலங்களிலும் ட்ரம்பின் செல்வாக்கு அதிகரித்து வந்த நிலையில் அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் அறிவிக்கப்பட்டதன் முதல் மீண்டும் ஜனநாயக கட்சிக்கு ஆதரவு அதிகரித்துள்ளதாக சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. ரஷ்யா எல்லைக்குள் ஊடுருவிய உக்ரைன் படையினரை எதிர்கொள்ள ரஷ்ய இராணுவம் தீவிர தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாக அறிவித்துள்ளது. ரஷ்யாவின் பெல்கோரோட், பிரையான்ஸ் மற்றும் குருசாக் ஆகிய 3 எல்லை பகுதிகளில் உக்ரைன் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இதனால் எல்லைகளிலிருந்து 76,000 பேரை வெளியேற்றிய ரஷ்யா முகாம்களில் தங்க வைத்துள்ளது. இந்நிலையில் பொதுமக்களின் பாதுகாப்புக்காகவும் உக்ரைன் படைகளுக்கு எதிராகவும் புதிய இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. தாக்குதல் நடத்த வந்த 26 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாகவும் ரஷ்யா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.